ஹாப்பினஸ், படிப்பை பற்றிலாம் வேண்டாம் அப்படின்னு. ஆக்சுவலாக சொல்லப்போனால் உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய காலகட்டம் என்பது எதுனா இதுதான் இல்லையா? ஒரு மாணவனை நீங்கள் எப்போ வேணாலும் எதிர்காலத்தில் ஒரு 40 வயது நீங்கள் தொடரும். Now I'm 40, I mean 40s now. ஒரு 40 வயதில் இருக்கக்கூடிய மனிதரிடம் நீங்கள் எந்த காலகட்டத்திற்கு திரும்ப விரும்புகிறீர்கள் அப்படின்னு கேட்டால் ஏறக்குறைய 10க்கு 8 பேர் தன்னுடைய காலேஜ் டேஸ்க்கு தான் திரும்ப போகணும்னு சொல்லுவான். ஏன்னா அந்த காலேஜ் டேஸ்க்கு தான் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம். அதனால தான் சினிமாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெருவாரியாக கல்லூரியை ஒரு களமாக எடுத்துக்குவாங்க. அப்போ தான் மகிழ்ச்சி அதிகமாக காட்ட முடியும் அப்படிங்கன்னு. பெருவாரியான சினிமாக்களில் வந்து கல்லூரியை ஒரு களமாக பின்புலமாக எடுத்துக்கொள்வதனுடைய காரணம் என்ன அப்படின்னா ஹாப்பினஸ், உற்சாகம் இதெல்லாம் நிறைய காட்ட முடியும். ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா கல்லூரியில் படிக்கிறவர்களே வந்து ஹாப்பினஸ்னா என்ன, எங்களுக்கு ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக இருக்குது அப்படின்னு. சமீபமாக தான் இந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டை பார்க்குறேன். கடந்த 10 வருஷமாக ரீசெண்டாக நான் இதை கவனிச்சுட்டே வரேன். ஒரு காலத்திலே மாணவர்கள் எந்த அளவுக்கு உற்சாகமாக இருந்தார்களோ, வெளியில உற்சாகமாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் சோர்ந்து போய் இருக்கிறார்கள். உண்டா இல்லையா? எல்லாருக்கும் ஏதோ ஒன்று என்னன்னே தெரியல, என்னமோ மாதிரி இருக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்கு. இந்தியாவுடைய மிகப்பெரிய டிசீஸ்க்கு பேரு என்னமோ மாதிரி இருக்கு இல்லையா? என்னமோ மாதிரி இருக்கு the biggest disease of India. என்ன காரணம்னே தெரியாது. இவன் அவனுக்கு ஃபோன் பண்ணுவான், இல்லை இந்த புள்ள அவனுக்கு அது ஃபோன் பண்ணும். காலையில் ஃபோன் பண்ணி என்னன்னே தெரிலடா, என்னமோ மாதிரி இருக்கு. இல்லை ஒரு பொண்ணு பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுறதாவே வச்சுக்கோ, ஏன்னா நீங்கள் வேற மாதிரி எடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால என்னமோ மாதிரி இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும், என்ன தூங்கு, தூங்குனா சரியாயிடும். சரின்னு தூங்கி எந்திரிச்சு திரும்ப 2 மணி நேரம் கழிச்சு மறுபடியும் ஃபோன், நீ சொன்னபடி நான் தூங்கிலாம் பார்த்தேன், ஆனால் ஒன்றுமே சரியாகல, என்னமோ மாதிரி இருக்கு. என்னமோ மாதிரி இருக்குன்னா என்ன ரீசன் சொல்லு, அப்போ தானே எனக்கு தெரியும். வீட்டில் எதுவும் திட்டினாங்களா, பாய் ஃப்ரெண்ட் எதுவும் கோச்சிட்டானா, படிக்க முடியலையா, இல்லை ஃபெயில் ஆகிட்டியா, அரியர்ஸ் நிற்கிதா, what is that? இல்லை இல்லை அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் என்னமோ மாதிரி இருக்குது, என்ன காரணமும் இல்லாமல் என்னமோ மாதிரி இருக்கு. இல்லை இல்லை கொஞ்சம் டிவி பாரு சரியாயிரும், மத்தியானம் லஞ்சு கிஞ்சுலாம் நல்லா ஒரு புடி பிடிச்சேன்னா செட்டில் ஆயிரும், ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்னு எல்லாம் பண்ணி பார்த்து மத்தியானம் 2 மணிக்கு மறுபடியும் ஃபோன். நான் எவ்வளோ பண்ணி பார்த்துட்டேன், மத்தியானம் நல்லா சாப்பிட்டேன், டிவியெல்லாம் பார்த்தேன், ஆனால் எதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, என்னமோ மாதிரி. இப்போ அவங்க கடுப்பாயிரும், ஏதாவது சொன்னா தானடி தெரியும் என்னமோ மாதிரி இருக்குது, என்னமோ மாதிரி இருக்குன்னா என்ன என்னமோ மாதிரி இருக்குது, அதுதான் எனக்கு தெரியலேங்கிறல, என்னமோ மாதிரி இருக்கு. இருக்கா? பசங்களுக்கு அதே தான், மச்சான் என்னன்னே தெரியல மச்சான் என்னமோ மாதிரி இருக்கு, வா இதை செய்யலாம் அதை செய்யலாம் என்னென்னமோ பண்ணி பார்ப்பானுங்க, ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகாது. மத்தியானம் பேசாமல் தூங்கி, இன்னைக்கு நமக்கு ஹாலிடே, தூங்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக ஒரு டீயை குடி, எல்லாம் சரியாயிடும். அவன் அதே மாதிரி தூங்கிலாம் எந்திரிச்சு ட்ரை பண்ணிட்டு டீ எல்லாம் குடிச்சிக்கிட்டே ஃபோன் பண்ணுவான். மாப்பிள்ளை நீ தூங்க சொன்ன ட்ரை பண்ணே தூக்கமே வரல, இப்போ டீ குடிச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே சேஞ்ச் தெரியல, என்னன்னே தெரியல, காண்டா இருக்கு, என்னமோ மாதிரி இருக்கு. என்னமோ மாதிரி இருக்கு, என்னமோ மாதிரி இருக்குன்னா என்ன ரீசன் சொன்னா தானே தெரியும் என்னமோ மாதிரி இருக்கு, அது தெரியல மாப்பிள்ள, ஆனால் என்னமோ மாதிரி இருக்கு. இந்த சோகால் என்னமோ மாதிரி இருக்கு, ஏன் அப்படி இருக்கு அப்படிங்கிறதே தெரியாத ஒரு என்னமோ மாதிரி இருக்கு, which don't have any what is medicines. அப்புறம் 5 மணிக்கு இவனுக்கிட்டேருந்து அவனுக்கு ஃபோன் வரும். யாரு ஃபர்ஸ்ட் இவன் இவனுக்கு ஃபோன் பண்ணானா காலையிலேருந்து 5 தடவை, இப்போ இவன் ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி அவன்கிட்ட மாப்பிள்ள அப்படின்னு இவன் கேட்பான், சொல்றா அப்படின்னு அவன் கேட்பான், என்னன்னு தெரியல மாப்பிள்ள, என்னமோ மாதிரி.
Why this என்னமோ மாதிரி இருக்கு is becoming a biggest disease for the youngsters especially. இந்த ஏஜ்ல தான் நீங்க ரொம்ப உற்சாகமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப ஹாப்பனிங்காகவும் அடுத்து என்ன செய்யறது அடுத்து என்ன செய்யறது ஓடிட்டே இருக்கக்கூடிய காலகட்டம். நிமிஷம் நேரம் எதுவுமே பத்தாம அப்படியே ஓடிட்டே இருக்கிற ஒரு காலகட்டத்தில் ஏன் இப்படி உற்சாக குறைவு உள்ளூர ஏற்படுகிறது? ஏன் இவ்வளோ டிப்ரெஷன், ஏன் இவ்வளோ பிரச்சனை, ஏன் என்னமோ மாதிரி இருக்கு எல்லாருக்கும்? Out of 10, 6 people used to say என்னமோ மாதிரி இருக்கு, ஏன்னே தெரியல, என்னமோ மாதிரி இருக்கு, பதட்டமா இருக்கு, கவலையாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது. நாளை குறித்து இப்பொழுதே ஒரு 45 வயசுக்காரனுக்கு ஏற்படுற அங்கிள் ஆன்டிஸ்க்கு ஏற்படுற கவலையெல்லாம் இப்பயே வருது. 23 வயசுல வழுக்கையில வந்து சொட்டை ஆயிடுமோன்னு கவலையா இருக்கு. ரைட்டா? ஒரு நாள் எல்லாருக்கும் விழும். ஆனா ஏன் இப்போ விழணும்? The thing is we are not focused. என்ன வேணும்னு நமக்கு தெரியல. என்ன வேணுங்கிற விஷயம் மனசுக்குள்ள நல்லா ஆழமாக தெளிவாக இருந்தா என்ன வேணாங்கிற விஷயம் நமக்கு தெளிவா இருக்கும். என்ன வேணுங்கிறது நமக்கு தெரியாத காரணத்தினால எதெல்லாம் வேணாமோ அதெல்லாம் மண்டைக்குள்ள போய் உட்கார்ந்துருக்கு. தேவையில்லாத பயமும் தேவையில்லாத குழப்பமும் தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்களும் தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத ஃபார்வர்டுகளும் தேவையில்லாத வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்களும் மண்டையில போய் உட்காந்துருக்கு. என்ன வேணும்னு எப்போ நமக்கு தெளிவா தெரியுதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த மைண்ட்ல இருக்க தேவையில்லாத விஷயம்லாம் வெளியில வந்துடும். என்னமோ மாதிரி இருக்குங்கிற பிரச்சனைக்கு தீர்வு வந்துடும். ஆனா என்ன வேணுங்கிறது நமக்கு தெரியும். பார்க்குற எல்லாமும் வேணும். ஏன்னா எது வேணும் தான் நமக்கு தெரியாதே. ஒரு நாள் பச்சை கலர் பிடிக்கும், ஒரு நாள் சிவப்பு கலர் பிடிக்கும், ஒரு நாள் மஞ்சள் கலர் பிடிக்கும், மறுநாள் இது பிடிக்கும், ஒரு நாள் யமகால RX பிடிச்சதுன்னா அடுத்து 100 பிடிச்சுன்னா அப்புறம் புல்லட் பிடிக்கும், புதுசாக வந்த வண்டி பிடிக்கும், ஜாவா ஒன்று போட்டிருக்கா மாப்பிள்ள என்ன லான்ச்சே பண்ணல அதை வாங்கலாம்னு இருக்கேன். அவ பார்க்கறதெல்லாம் பிடிக்கும்னா எது உங்களுக்கு பிடிக்கும்? மனுஷன் முதல்ல கண்டுபிடிக்க வேண்டியது நமக்கு உண்மையிலே எது பிடிக்குங்கிறது தான். உண்மையிலே எது பிடிக்கும்னு கண்டுபிடிக்க முடியாத காரணத்தெல்லாம் கண்டதையும் பிடிக்குது, பிடிக்க வேண்டியதை பிடிக்காம போது பிடிச்சும் பிடிக்காம இருக்கு, பிடிக்காமல் பிடிச்ச மாதிரியே இருக்கு. There is a confusion always. அப்ப இந்த ஏஜ்ல ரொம்ப முக்கியமான விஷயம் focus, ambition, conviction and determination. Focus, ambition, conviction, determination. இந்த ஃபோக்கஸ் இல்லைன்னா என்னமோ மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதான் தம்பி ஒருத்தர் கேட்டா அப்படி இல்லை சூப்பரா சார் இன்ஜினியரிங் எப்படி படிக்கணும்னு சொல்லுங்க. நான் கட்டாயமா நீ நாலாவது வருஷம் படிக்கிறியா இல்லையா, ஃபோர்த் இயர் படிக்கல தான் கண்டுபிடிக்கிறோம். 100க்கு 60 பேர் ஏன் இன்ஜினியரிங் படிக்க வரோம்னு ஐடியா இல்லாம தான் உள்ள வரோம். படிக்க வரோம் அவ்வளவுதான் இல்லையா? கடைசியில் வெளியில போக போறதான் ஓ நம்ம இதுக்கு தான் படிக்க வந்தோமா, அதுக்குள்ள 4 வருஷம் முடிஞ்சு போயிருக்கு வீட்டுக்கு போடான்டுவாங்க. ரைட்டா? அப்ப உள்ளே வருகிற போதே ஏன் படிக்க வர வேண்டும் என்ற எண்ணம் இல்லாததுக்கான காரணம் ஃபோக்கஸ் இல்லை. சொல்றானுங்க படிக்கணும் அவ்வளவுதான். வேண்டாம் வெறுப்பா பிள்ளைய பத்தி காண்டாமிருகம்னு பேர் வச்ச கதையா, என்னத்தையோ படிச்சோம் என்னத்தையோ போனோம். அப்போ ஒன் டோனோ ஃபோக்கஸ். ஒரு எதன் மீதும் மிகப்பெரிய மரியாதை நமக்கு இல்லை, எதன் மீதும் நம்பிக்கை இல்லை, எதன் மீதும் ஒரு எதிர்மறை சிந்தனையே இருக்கிறது. ஏன் இது நடந்துச்சு தெரியுமா? ரீசெண்டாக தான் இந்த பிரச்சனை. ஆஃப்டர் the social media வந்த பிறகு நிறைய நெகட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு கிளர்ச்சியை உண்டாக்குறது. நெகட்டிவான விஷயத்துல தான் பயங்கர ஈடுபாடு. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், வன்முறை, ஏழ்மை, அரசியல்வாதிகளின் ஊழல், நாடு சரியில்லை, அது சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, ஃப்ரெண்டு சரியில்லை, தோழி சரியில்லை, தோழன் சரியில்லை, அப்பன் சரியில்லை, அம்மா சரியில்லை, பழக்க வழக்கம் சரியில்லை, பார்த்தவன் சரியில்லை, பழகிறவன் சரியில்லை, எவனும் சரியில்லை, நானும் சரியில்லை, நாசமா போடும். Why this? அப்போ இந்த நெகட்டிவிட்டி உங்களுக்குள்ள என்ஹான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. பாசிட்டிவிட்டி ஒரு வாழ்வியல் முறை. அது எந்த சூழ்நிலையிலும் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை பார்ப்பதற்கான வாழ்க்கை தான் மிகச்சிறந்த வாழ்க்கையா இருக்க முடியும்.